அகலுகில்லேன் இறையுமென்றலர்மேல் மங்கை உரைமார்பா, நிகரில் புகழாய் உலகமூன்றுடையாய் எம்மை ஆழ்வானே, நிகரில் அமணர் முனிக்கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே, புகழொன்றில்லா அடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே. மனதிற்கினிய மார்கழி மாதத்திலே சங்கத்தமிழ் மாலையாக விளங்கக்கூடிய திருப்பாவையை பக்தியோடு சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். வேதமனைத்துக்கும் வித்தாக விளங்கக்கூடிய இந்த கோதை தமிழிலே முப்பது பாசுரங்களிலே மிக முக்கியத்துவம் வாய்ந்த பாசுரமாக போற்றப்படக்கூடியது இன்றைய நாள் பாசுரம். இந்த பாசுரமானது எம்பெருமானார் உகந்தது என்றும் இரண்டு முறை சேவிக்கப்படக்கூடியது என்றும் பல தனிச்சிறப்புகளை பெற்றது மட்டுமல்ல, சாட்சாத் கருணையே வடிவான தாயாரனுடைய சிறப்பை, பிராட்டியினுடைய பெருமைகளை பேசக்கூடிய பாசுரம். பிராட்டியை முன்னிட்டு கொண்டுதான் பெருமானை சென்று சேர வேண்டும் என்பது வைணவ நெறி. ஆனால் சென்ற பாசுரத்திலே கோபிமார்களெல்லாம் நந்தகோபனை, யசோதையை, பலராமனை, கிருஷ்ணனை துயில் எழுப்பினார்களே ஒழிய சாட்சாத் மகாலட்சுமியின் அம்சமாக விளங்கக்கூடிய நப்பின்னையை துயிலெழுப்பாமல் விட்டார்கள். பிரேமை அதிகரித்தால் பக்தி நிலையிலே தவறு நடப்பது என்பது இயற்கைதான். பலகாலம் வீட்டிலே சிறை வைக்கப்பட்டவர்கள் இந்த கோபிமார்கள். இந்த நிலவரை சிறையிலிருந்து மீண்டு எப்போது கிருஷ்ணனை காண்போம் என்று ஏங்கி தவித்த அவர்களுடைய பிரேமையினாலே முறையை மறந்தார்கள். ஆத்திரம் கொண்டவர்க்கே கிளியே சாத்திரம் உண்டோடிம்பா மகாகவி பாரதி. நேரடியாக கிருஷ்ணனையே துயிலெழுப்பினார்கள். உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய்னு சொல்லி கண்ணன் எழுவதாக தெரியவில்லை. அடுத்து ஆதிசேஷனுடைய அம்சமான பலராமனை துயிலெழுப்பினார்கள். அவனே எம்பெருமானுக்கு எல்லாமாக விளங்கக்கூடியவன். சென்றால் குடையாம், இருந்தால் சிங்காசனமாம், நின்றால் மரபடியாம், நீள்கடலுள் என்றும் புனையாம், மணிவிளக்காம், பூம்பட்டாம், புல்கும் அணையாய் விளங்கி சதா சர்வகாலமும் கைங்கரியம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆதிசேஷன் தான் எம்பெருமானனுடைய படுக்கை. உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளையை எழுப்ப முடியாமல் அவன் படுத்திருக்கக்கூடிய படுக்கையை இழுப்பது போல பலராமனை துயிலெழுப்பினார்கள். படுப்பவன் உறங்கலாம், ஆனால் படுக்கையே உறங்கலாமா, நீ எழுந்து வா என்று அழைத்தார்கள். அப்போதும் கண்ணன் எழுவதாக தெரியவில்லை. இப்போதுதான் கோபியர்களுக்கு தெரிந்தது, ஆகா, நாம் பிராட்டியை முன்னிட்டு கொண்டுதானே பெருமானை சரணடைய வேண்டும். வைகுந்தத்திலே ஸ்ரீ மகாலட்சுமியாக வராக சுவாமியாக எம்பெருமான் வந்தபோது பூமி பிராட்டியாக, ராமனாக அவன் வந்தபோது சீதா பிராட்டியாக, இப்போது கிருஷ்ணனாக அவன் வந்தபோது நப்பின்னையாக வந்திருப்பவள் சாட்சாத் திருமகளாக விளங்கக்கூடிய பிராட்டி. எம்பெருமானோ தன்னை நாடி வந்து சரணடைபவர்களை அனுகிரகிக்கக்கூடியவன். பிராட்டியோ நாம் கேட்காமலே நமக்கு அனுகிரகத்தை தரக்கூடியவள். இந்திரனுடைய மகன் ஜெயந்தன் காக்காசுரனாக வந்து பிராட்டியை தவறான நோக்கத்தோடு தீண்டினான். பெருமாளனுடைய கோபத்திலே இருந்து தப்பிக்க எங்கெங்கோ சென்று அடைக்கலம் கேட்டான். யாரும் அவனுக்கு அடைக்கலம் வழங்கவில்லை.
இறுதியாக பிராட்டியிடத்திலேயே வந்து வீழ்ந்தான். அவனுடைய தலையை எடுத்து பெருமாள் பாதத்திலே வைத்து அவனுக்கு அனுகிரகம் செய்ய வேண்டும் என்று வேண்டியவள் பிராட்டி. அதுபோல அசோகவனத்திலே அனுமன் வந்து பார்க்கிறான் பிராட்டியினுடைய நிலையை. கண்டவனுக்கு கடுமையான கோபம் வந்தது. இந்த அரக்கியர்களை எல்லாம் இப்போதே அழித்து விடுகிறேன் என்றான். வேண்டாம் என அனுமனை தடுத்து அரக்கர்களுக்கும் அனுகிரகம் செய்தவள் பிராட்டி. தேடி வந்து சரணடையக்கூடியவர்களை அனுகிரகிக்கக்கூடிய பெருமாளை விடவும் பால் நினைந்து ஊட்டக்கூடிய தாயாக இருந்து நமக்கு என்ன வேண்டும் என்பதை உணர்ந்து அனுகிரகிக்கக்கூடியவள் அந்த பிராட்டி. அவளுடைய பெருமையை போற்றி அந்த நப்பின்னையை துயிலெழுப்புவதாக அமைந்தது இந்த பாசுரம். உந்து மதகளிற்றன் ஓடாத தோல்வழியின் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய், கந்தம் கமழும் குழலி கடைதிறவாய், வந்தெங்கும் கோழி அழைத்தனகான், மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான், பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாடச் செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். யசோதையினுடைய மூத்த சகோதரன் கும்பன். அவனுக்கு ஒரு பெண் பிள்ளை இருக்கிறாள். அவள் பெயர் பின்னை. கிருஷ்ணனுக்கு பின்னால் பிறந்ததால் அவள் பின்னை என்று அழைக்கப்பட்டாள். நல்ல குணவதியாக விளங்கக்கூடியவள், அதனாலே அவள் நப்பின்னை. இவளை மணப்பதாக இருந்தால் ஏழு காளைகளை அடக்க வேண்டும் என்பது கும்பனனுடைய நிபந்தனை. எம்பெருமான் விடையேல் வென்று மென் ஆய்ச்சிக்கு அன்பனாய் விளங்கினான். அந்த நப்பின்னையை துயிலெழுப்புகிறாள் ஆண்டாள், நந்தகோபனுடைய மருமகள் என்று. அவன் உந்து மதகளிற்றன், மதம் கொண்ட பல யானைகளை அடக்கக்கூடிய பேராற்றல் பெற்றவன். யானைக்கு மட்டுமா மதம் பிடிக்கிறது? மனிதனுக்கும் தான் மதம் பிடிக்கிறது. குலகர்வம், வித்யா கர்வம், ஐஸ்வர்ய கர்வம்னு சொல்லக்கூடிய மாதிரி நான் உயர்ந்த குலத்திலே பிறந்தவன் என்கின்ற எண்ணம், ஏராளமானவற்றை கற்றுவிட்டேன் என்கின்ற செருக்கு, ஐஸ்வர்யமான வாழ்க்கையை எண்ணிய ஆணவம், இது மூன்றும் ஆண்டவனை அடைய தடையானது. இந்த மும்மதங்களையும் வென்றவன், அதனாலே அவன் உந்து மதகளிற்றன். நந்தகோபன் இருப்பதோ திருவாய்ப்பாடியிலே, அவனிடத்திலே ஏது யானை என்றால், கண்ணனின் பெற்ற தகப்பனாய் இருக்கக்கூடியவர் வசுதேவர். அவர் ஏராளமான யானைகளை வைத்திருக்கிறார். அவர் சிறையிலே இருக்கின்ற காரணத்தினாலே அவருடைய சொத்துக்களை பராமரிக்கக்கூடியவனாக, அவருடைய உற்ற தோழனாக விளங்கக்கூடிய நந்தகோபனிடத்திலும் பல யானைகள் இருக்கின்றன. அது மட்டுமல்ல, எம்பெருமானே பெரிய யானையை போன்றவன். அவனே குவலயாபீடம் என்கின்ற யானையை வதைத்தான். கஜேந்திரன் என்கின்ற யானைக்கு நற்கதி கொடுத்தான். அவனை வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றளிக்க வல்லானை மாயனை என்று பல யானைகளாக ஆண்டாள் சித்தரிப்பாள். யானைக்கும் எம்பெருமானுக்கும் பல பொருத்தம் உண்டு. யானை மேலே யாராவது ஒருவர் ஏற வேணும்னு சொன்னா ஏணியை சாற்றி ஏற முடியாது. யானை மேலே ஏறுவதற்கு ஒரே வழி யானையினுடைய பாதங்களை பிடித்து கொள்ளுவதுதான். எம்பெருமானை பற்றுவதற்கும் ஒரே வழி எம்பெருமானுடைய திருவடிகளை சரணடைவதுதான். தன்னை கட்டக்கூடிய சங்கிலியை தானே எடுத்து கொடுக்கக்கூடியது யானை. அதுபோல பக்தி என்ற கயிற்றை கொடுத்து எம்பெருமான் தன்னையே கட்டிக்கொள்ளுவதற்கான வழியையும் காட்டுகிறான் நமக்கு. யாராலும் பிடிக்க முடியாத பெரிய காட்டு யானையை பிடிப்பதற்கான வழி பெண் யானையை காட்டுவதுதான். அதுபோல எம்பெருமானை சரணடைவதற்கான வழி பிராட்டியை நாம் சரணடைவதுதான். மிகப்பெரிய பலம் பொருந்திய யானையாக இருந்தாலும் அது பாகன் சொற்படி கேட்டு நடக்கும். அதுபோல எம்பெருமானும் பக்தர்களினுடைய வாக்குக்கு கட்டுப்பட்டு சொன்ன வண்ணம் செய்த பெருமாளாக இருப்பான். யானையினுடைய நடை எப்படி கம்பீரமானதோ அதுபோல எம்பெருமானனுடைய நடையும் கம்பீரமானது. தொடர் சங்கிலிகை சலார் பலாரண தூங்கு பொன்மணி ஒளிப்ப படுமும்மத புனல் சோர வாரணம் பைய நின்றூர்வது போல் உடன்கூடி கிங்கினி ஆரவாரிப்ப உடைமணி பறைகறக்க தடந்தாளினை கொண்டு சார்ங்கபாணி தளர்நடை நடவானோம்பார் பெரியாழ்வார். அந்த களிர் போன்ற கண்ணனே இவனுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நடப்பவன். அதனாலே இந்த நந்தகோபன் உந்து மதகளிற்றன். அவனை ஓடாத தோள்வெளியன் என்றாள் ஆண்டாள். வலிமை கொண்ட கம்சனே கூட வஞ்சனையால் கண்ணனை கொல்ல வேண்டும் என்று நினைத்தானே ஒழிய ஆயர்பாடியிலே வந்து யுத்தம் செய்வதற்கு அவனிடத்திலே தைரியம் இல்லை. ஆயர்கள் கையில் மாடு மேய்க்கும் குச்சிதான் இருக்கும் என எண்ண வேண்டியதில்லை. பகைவர்கள் வந்தால் அதிலேயே வேலை சொருகி யுத்தத்திற்கு புறப்படுவார்கள். பகைவர்கள் தன்னை வந்து எதிர்க்கும் வரை காத்திருக்காமல் அவர்கள் இடத்திற்கே சென்று வெல்லக்கூடிய பேராற்றல் பெற்றவன். அதனாலே ஓடாத தோள்வலியன். இவ்வளவு சிறப்புக்குரியவனாயிருந்தாலும் ஆயர்களுக்கெல்லாம் அரசனாயிருந்தாலும் நந்தகோபாலன் என எல்லோரும் உரிமையோடு பேர் சொல்லக்கூடிய வகையிலே எளிமையாக பழகக்கூடியவன். அவன் மருமகளே என்று அழைத்தால் ஆண்டாள் ஐந்து லட்சம் கோபிமார்களும் நான் தான் நான் தான் என்று வந்தார்கள். திருப்பதியில் போய் மொட்டையடித்தவனை அழைத்தால் எப்படி கூட்டமாக வருவார்களோ அதுபோல. அதனாலே நப்பின்னாய் என்று அழைத்து கந்தம் கமழும் குழலி கடைதிறவாய் என்றும் வேண்டுகிறாள். எம்பெருமானே சர்வகந்தன், எல்லா நறுமணங்களையும் உடையவன், அவனுக்கே நறுமணம் சேர்க்கக்கூடியவள். அதனாலே இவள் கந்தம் கமழும் குழலி. அது மட்டுமல்ல, நீண்ட நேரமாக உள்ளே இருந்து எந்த வார்த்தையும் வரவில்லை. அதனாலே நப்பின்னை இங்கே இல்லையோ என்று ஒரு சிலருக்கு ஐயம் வந்தது. அப்படியல்ல, அவள் உள்ளேதான் இருக்கிறாள். அவள் கூந்தல் மணத்தை வைத்து அவள் இங்கேதான் இருக்கிறாள் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம் என்கிறார்கள் கோபிமார்கள். வழக்கம் போல அவளும் கேட்டாள், பொழுது அதற்குள்ளே புலர்ந்து விட்டதான்னு. மறுபடியும் முதலிருந்தான்னு சலிக்காமல் ஆண்டாள் அதற்கான அடையாளங்களை சொல்லுகிறாள். வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான். பொழுது புலர்ந்ததை கோழியானது ஊரெங்கும் கூவி காட்டிக் கொண்டிருக்கிறது, அது உன் காதிலே விழவில்லையா? நீ வீட்டிலே அமைத்திருக்கக்கூடிய அந்த மாதவி பந்தல் மேலே ஒரு முறைக்கு பலமுறை அழகாக குயில்களெல்லாம் கூவுகின்றனவே, அதுவாவது உனது காதிலே விழவில்லையா என்று கேட்கிறாள் ஆண்டாள். இந்த நப்பின்னை ஒரு கையிலே பந்தையும் ஒரு கையிலே கண்ணனையும் பிடித்து கொண்டிருக்கிறாள். நேற்று கண்ணனை வென்றதற்கான பரிசாக கிடைத்தது இந்த பந்து. அதை ஒரு கையிலும் பரம்பொருளாய் இருக்கக்கூடிய கிருஷ்ணனை ஒரு கையிலும் அணைத்திருப்பதனாலே இவளே பிராட்டி என்று நமக்கு நினைவுபடுத்துகிறாள்.
எப்படி ஜீவான்மாவையும் பரமான்மாவையும் இந்த பிராட்டியானவள் இணைக்கக்கூடிய சங்கிலியாக இருக்கிறாளோ அதுபோல பந்தார் விரலியாக விளங்கக்கூடிய நப்பின்னையே உன் மைத்துனன் பேர்பாடச் செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் என்று அழைக்கிறாள் ஆண்டாள். எப்போதும் வென்றவர்கள் பக்கல் நிற்பது மனிதனுடைய இயல்பு. அதுபோல கண்ணனுக்கும் உனக்கும் போட்டி என்று வந்துவிட்டால் உன் பக்கமே நாங்கள் நிற்போம். பெற்றோர்கள் அடித்துக் கொள்ளும் போது, பெற்றோர்கள் சண்டையிடும் போது பிள்ளைகள் எப்போதும் தாய் பக்கமே நிற்பார்கள். அதுபோல நாங்களும் உன் மைத்துனனாய் இருக்கக்கூடிய கண்ணனை கேலி செய்து பாடுவோம் என்கிறாள் ஆண்டாள். நீ வந்து கதவை திறக்க வேண்டும். எப்படி திறக்க வேண்டும் தெரியுமா? செந்தாமரை கையால் திறக்க வேண்டும், சீரார் வளையொலிப்ப திறக்க வேண்டும், மகிழ்ந்து திறக்க வேண்டும் என்கிறாள் ஆண்டாள். பெருமாளினுடைய கரமோ தாமரை கை, அது யாரிடத்திலும் அஞ்சேல் என்று நமக்கு அறிவுறுத்தும். பிராட்டியினுடைய கரமோ செந்தாமரை கை, அது பெருமாளினிடத்திலும் நீ அஞ்ச வேண்டாம், நான் இருக்கிறேன் தாயாக என்று நம்மை தடுத்தாட்கொள்ளும். அந்த சீரார் வளையொழுப்பக்கூடிய கரத்தினாலே நீ கதவை திறக்க வேண்டும் என்கிறாள் ஆண்டாள். அணிகலன்களிலெல்லாம் ரொம்ப மங்களமானது வளையல். அது கையிலே இருப்பது கண்ணன் உன்னோடு இருக்கிறான் என்பதை எங்களுக்கு உணர்த்துகிறது. புதிதாக திருமணமான பெண்ணுருத்தி கணவன் வெளியூர் போகிறான்கிற செய்தி கேட்டவுடனே மெலிந்து போய் அவர் கையில் இருந்த ஆறு வளையல்களும் கழுண்டு கீழே விழுந்து உடைந்து விட்டனவாம். இதை பார்த்த கணவன், வருத்தப்படாதே, நான் போகவில்லை, உன்னோடே இருக்கிறேன்னு சொன்னானா. அந்த மகிழ்ச்சியிலே இவள் பல மடங்கு பெருத்தாளாம். அதனாலே கையில் இருக்கக்கூடிய வளையல்களெல்லாம் பத்தாமல் உடைந்து விட்டன. கணவன் தன்னை விட்டு பிரிகிறான் என கேட்டபோது மெலிவதும் அவன் போகவில்லை என அறிந்தபோது பெருகுவதுமாக இருக்கக்கூடியது பாசமுள்ள பெண்ணினுடைய இயல்பு. நப்பின்னையே, உன் கையில் இருக்கக்கூடிய வளையல்களோ அவிழ்ந்தும் விழவில்லை, உடைந்தும் விழவில்லை, சீரார் வளையெழுப்புகின்றன. அதனாலே கண்ணன் உன்னோடுதான் இருக்கிறான் என்பதை நாங்கள் உணர்ந்து கொண்டோம். நீ மகிழ்ச்சியாக வந்து கதவை திறந்து எங்களுக்கெல்லாம் அனுகிரகம் செய்ய வேண்டும் என கோபிமார்கள் வேண்டி உன்னுடைய புருஷகாரத்தினாலேதான் நாங்கள் எம்பெருமானை சரணடைய முடியும் என்பதை உணர்ந்து பணிகிறார்கள். இதை கேட்டு கருணையே வடிவான அந்த பிராட்டியான நப்பின்னை எழுந்து கதவை திறக்க வருகிறாள். தடுத்து நிறுத்துகிறான் கண்ணன். ஏனென நாளை சிந்திப்போம். பிராட்டியினுடைய பெருமையை பேசக்கூடிய இந்த அற்புதமான பதினெட்டாம் நாள் பாசுரத்தை அனுசந்தித்துக் கொண்டு திருவரங்க வீதியிலே உஞ்சவிருத்தி எடுத்துக்கொண்டு உடையவர் வந்து கொண்டிருக்கிறார். அவருடைய ஆச்சாரியனாக விளங்கக்கூடிய பெரிய நம்பிகளினுடைய திருமாளிகை வருகிறது. அந்த சமயம் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாடச் செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் வந்து திறவாய் என கோபியர்களெல்லாம் வேண்டிய போது அவர்களுக்கு நீ அனுகிரகம் செய்தது போல எனக்கும் செய்ய வேண்டும் என மனதார பிரார்த்தித்துக் கொண்டு வருகிறார் பெருமானார். அந்த சனத்திலே கையில் பந்தோடு கதவை திறக்கிறாள் பெரிய நம்பிகளினுடைய திருக்குமாரத்தியாக விளங்கக்கூடிய அத்துளாய். ஆஹா, பிராட்டியே வந்து எனக்கு அனுகிரகம் செய்துவிட்டாள் என்கின்ற ஆனந்தம் தாங்க முடியாமல் அப்படியே மூர்ச்சையுற்று விழுந்தார் உடையவர். அஞ்சிய அத்துளாய் ஓடிச் சென்று திருத்தகப்பனாரிடம் சொல்ல, ஓஹோ உந்து மதகளிற்றான் ஆகாதே என்றாராம் பெரிய நம்பிகள். உடையவர் உகந்த இந்த பாசுரத்தை பக்தியோடு நாம் அனுசந்திப்போம். அந்த பிராட்டியினுடைய பெரும் கருணை நமக்கெல்லாம் கிடைக்கட்டும். நாளை சந்திப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.